ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீகுட்டி. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறேன்னா கத்திரிக்காய் துவையல். Welcome to 4S family. இந்த கத்திரிக்காய் துவையல் பண்ணுறதுக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். காஞ்ச மிளகா, புளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி எடுத்திருக்கேன். ஒரு 2 பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி 2 பெரிய தக்காளி. இப்போது இதை வச்சு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேன் காஞ்சதும் 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது நல்லெண்ணெயில் செஞ்சால் இன்னும் நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். நான் கடலெண்ணெய் எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பொன்னிறம் ஆகணும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். இல்லை வெங்காயம் வதங்கினா தான் நல்லா துவையல் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நல்லா வதக்கி விட்டுக்குங்க. நல்லா வதக்கி விடுங்க கைவிடாமல். இப்போ ஓரளவு கலர் மாறி இருக்குது. இன்னும் கொஞ்சம் வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வதங்கிறது தாங்க இதில் நல்லா வதங்கினா இன்னும் சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு. இப்போ வந்து ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனலில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சேர்த்து நல்லா தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கிளறி விடுங்க. தனித்தனியாக வதக்கணுங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக, இந்த மாதிரி தனித்தனியாக வதக்கும் போது இன்னும் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுலேயே கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. அந்த கருவேப்பிலெல்லாம் பச்சை வாசனை போகணும். நம்ம கருவேப்பிலை குழம்புலையோ இல்லை வேறு எதனா பொரியலையோ சேர்த்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அரைச்சி செய்யும்போது அது நல்லா சாப்பிடுவாங்க. இது தேவையான சத்துக்களும் குழந்தைங்களுக்கு கிடைக்கும். நல்லா வதக்கி விடுங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுக்குங்க. சிம்மிலேயே வச்சு வதக்கிங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதங்கியிருக்கும். இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதை கூடவே இப்போ வதங்கின கருவேப்பிலை கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து வதக்கிக்கலாம். கொத்தமல்லியும் நல்லா பச்சை வாசனை போகணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போது இதை தனியாக மாற்றிக்கலாம். இப்போது அதே பேனலில் கத்திரிக்காய் சேர்த்து வதக்கிக்கலாம். எண்ணெயில் வதக்கி செய்யும்போது இன்னும் சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதத்துக்கு, தோசை, இட்லி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அல்டிமேட்டாக இருக்கும். இப்போது நல்லா எண்ணெய் இதுலேயே வதங்கட்டும். நல்லா கிளறி விட்டுக்குங்க. பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இன்னும் கொஞ்சம் வதக்கி விட்டுப்போம். இப்போது நம்ம வதக்கி எடுத்து வச்சிருக்கோம்ல, அது கூட சேர்த்து ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, அரைச்சி தாளிச்சாச்சு. கத்திரிக்காய் துவையல் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.